நீ அதிர்ஷ்டக்காரன்டா, இளையராஜாவை பாராட்டிய kannadasan எதற்கு தெரியுமா? கவிஞர் kannadasanஇன் பெருமைகளை பற்றியும் அவர் இயற்றிய பாடல்களை பற்றியும் சொல்லித் தெரிய வேண்டியதே இல்லை. முத்தையா என்கிற தனது இயற்பெயரை ஒரு பத்திரிகையில் ஆசிரியர் பணிக்காக சேர்ந்த போது அங்கு kannadasan என மாற்றிக்கொண்டார். தமிழ்நாட்டு அரசின் அரசவை கவிஞராகவும் திகழ்ந்தவர். இவர் எழுதிய பாடல்களில் பெரும்பாலும் பாட்டுக்கு மெட்டு என்ற அடிப்படையிலேயேதான் இருக்கும். இவருக்கும் எம் எஸ் விஸ்வநாதனுக்குமான உறவு அலாதியானது. இவர்களுக்குள் இயலா இசையா என்ற போட்டி அடிக்கடி வரும். இவ்வாறு உருவான ஆரோக்கிய போட்டிகளில் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு காதில் தேன் சிந்தும் பல இனிமையான பாடல்கள் கிடைத்திருக்கின்றன. இப்படி 5000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களையும் 4000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகளையும் உரைநடை நூல்களையும் இயற்றிய kannadasan இறுதியாக பாட்டு எழுதியது மூன்றாம் பிறை படத்திற்காகத்தான். kannadasanஉக்கு அப்போது உடல் நலம் குன்றியிருந்த நேரம். மேல் சிகிச்சைக்காக அமெரிக்கா புறப்பட தயாராகி கொண்டிருந்தார். எனினும் தான் ஒத்துக்கொண்ட படங்களுக்குரிய பாடல்களை எழுதி முடிக்கவில்லையே என்ற வருத்தம். இதனால் அமெரிக்கா செல்வதற்கு தயாராகி கொண்டிருந்த நாளில் காலை அரை மணி நேரத்தில் விசுவின் படம் ஒன்றில் பாடல் எழுதியிருந்தார். அப்போது அவரிடம் இதுதான் எனது கடைசி பாட்டு என்று கூறியிருக்கிறார். சிறிது நேரம் கழித்து பாலு மகேந்திராவும் இளையராஜாவும் மூன்றாம் பிறை படத்திற்காக பாடலை கேட்க அடுத்த அரை மணி நேரத்தில் கண்ணே கலைமானே பாடலை முடித்துவிட்டு திரும்பிய kannadasan இளையராஜாவை பார்த்து, நீ அதிர்ஷ்டக்காரண்டா, இப்போதான் விசுவிடம் எனது கடைசி பாடல் என்று கூறிவிட்டு வந்தேன், ஆனால் உனக்கு எழுதியதே எனது கடைசி பாடலானது என்று கூறி சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றவர் அதன் பின் உயிரோடு திரும்பவில்லை. பின் சிகாகோ நகரிலிருந்து அவரது உடல் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு லட்சக்கணக்கான மக்களது கண்ணீர் அஞ்சலியுடன் அரசு மரியாதையுடன் எரியூட்டப்பட்டது.